அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து தீபாவளி கொண்டாட்டத்துல செம்ம அழகான நியூ அரைவல் சாரீஸ் அத்தனையும் இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். space silk sarees நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம space silk saree பார்த்ததே. இதுலயும் இன்னைக்கு என்னென்ன நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு, ஸ்பேஸ் சில்க் சாரியில இவ்வளோ வெரைட்டிஸா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பிளவுஸோட கைக்கும் அழகா டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ எல்லாமே இப்படி எல்லா சாரிக்குமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட ரேட் எல்லாம் 1070 ரூபாய் அப்படின்ற ரேஞ்சில் இருக்கும். செம்ம அழகு கலர் பாருங்க. இந்த கலர்ல இப்ப என்ன புதுசா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இது வந்து அந்த கலரே வந்து அந்த பிளவுஸ் கலருக்கு கான்ட்ராஸ்டா ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த நடுவில் உள்ள சாரி தான் நம்ம பார்த்தோம். இந்த சாரி பாருங்க, அதுல இருந்து எவ்வளவு வித்தியாசப்படுதுன்னு. அதே மெட்டீரியல் தான், கிட்டத்தட்ட ரேட்டும் அதே தான், 1064 ரூபாய். ஆனா அந்த சாரியும் இந்த சாரியும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இது ஒரு நியூ அரைவலா கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி நிறைய ஸ்பேஸ் சில்க் சாரியில புதுசு புதுசா வந்திருக்கு. இந்த சாரி பாருங்க, சூப்பரா அந்த பார்டர் வித்தியாசமா ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்களா. இதுலயே எல்லா சாரிலையும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சில்வர் ஜெரி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அழகா சூப்பர்பா கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு நியூ அரைவல் என்னன்னா, இந்த மாதிரி டபுள் கலர்ல கொடுத்துருந்தாங்க. இந்த பொம்மை கட்டி இருக்குது பாருங்க, இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவும் இப்போ நியூ அரைவலா வந்திருக்கக்கூடிய ஒரு designer saree தான். இதுதான் அந்த saree. இதுல பாருங்க, அதுல டபுள் கலரா இருந்ததுல இது அதே இதுல சிங்கிள் கலரா கொஞ்சம் பெரிய பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட அதே வெரைட்டி தான், ஸ்பேஸ் சில்க் saree மாதிரி தான் இருந்தது. அதுல இன்னொரு நியூ அரைவல் பாருங்க. இது ஸ்பேஸ் சில்க் saree தான். ஆனா வந்து இதோட பார்டர் வித்தியாசமா இருக்கும். இந்த பார்டர்ல ஒரு சின்ன பைப்பிங் மாதிரி வச்சிருப்பாங்க பாருங்க. அந்த பைப்பிங் கலருக்கே பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க கான்ட்ராஸ்டா. இந்த ரெட்ல ப்ளூல பைப்பிங் கொடுத்துருப்பாங்க, அதனால ப்ளூல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நியூ அரைவல் saree. 865 ரூபான்னு நினைக்கிறேன் இந்த சாரியோட ரேட்டும். இதுல இந்த வயலட் கலர் பாருங்க. இந்த வயலட்டுக்கு மெகந்தி கிரீன் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது. எனக்கு இந்த saree ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இந்த வயலட்டுக்கு அந்த மெகந்தி கிரீன்ல பைப்பிங் கொடுத்துருப்பாங்க, அதே கலர்ல பிளைனா பிளவுஸும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான saree. இது மெரூனுக்கு கிரீன் கலர்ல பைப்பிங்கும் கிரீன் கலர்ல பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இதுவும் 865 ரூபாய். அந்த முந்தானையில் அந்த கலர் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க பாருங்க. இந்த கலருக்கே பிளவுஸ் பிளைனா கொடுத்துருப்பாங்க. இது ஒரு type of new arrival saree தான்.
இதுலேயே பாருங்க, அந்த இது வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த சாரீ நான் காட்டுறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதுவும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பார்டர் பாருங்க, ஒரு மாதிரி ஜிக்ஸாக்கா ஒரு ஸ்டோன் ஒர்க் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. 788 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. ஸோ இது எல்லாமே மெட்டீரியலுமே நம்ம டச் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயே 2000 3000க்கு மேலேயும் இருக்குது. அந்த சாரியும் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் இப்போ நம்ம பார்த்த சாரீ, 788 ரூபாய் சாரீ. கான்ட்ராஸ்டாக இதுக்குமே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் space silk சாரீ தான். இந்த சாரியெல்லாம் பாருங்க, இது ரொம்ப ஹெவி ஒர்க் இருக்கும், ஹெவி பார்டர் இருக்கும். இதெல்லாம் ஒரு 2000 அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ. இதில் உங்களுக்கு என்ன சாரீ பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த சாரீ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கடையில் கரெக்டாக சொல்லுவாங்க. இந்த space silk பாருங்க, சூப்பராக இருக்கு. நிறைய ஜிம்மி ஜோ மெட்டீரியல்ல இருந்தது. இது ஒரு பாசி பயறு கிரீன்ல ஜிம்மி ஜோ மெட்டீரியல் 2300 2400 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய designer சாரீ செக்ஷன்ல இருக்கும் இது. இது எல்லாமே இந்த தீபாவளிக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கான சாரீஸ். இதுல எல்லாம் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இல்ல, கிட்டத்தட்ட அதே பிளவுஸ் தான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீஸும் நிறைய இருக்குது. அதுல எம்ப்ராய்டரி ஒர்க், ஸ்டோன் ஒர்க் ரெண்டுமே தனித்தனியாக வச்சிருக்காங்க. இதுவுமே ஒரு சூப்பரான ட்ரெண்டியான வயலட் கலர் சாரீ தான். 2300 அந்த ரேஞ்சில் உள்ள ஒரு வயலட் கலர் சாரீ. மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இந்த வீடியோல jute sarees, fancy cotton, Bengal cotton அப்படின்னு ஒவ்வொரு வெரைட்டிலையும் புதுசு புதுசா தீபாவளிக்கு வந்திருக்க நியூ அரைவல்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்க சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே ஒரு ஹைப்பையும் கொடுத்து விடுங்க. இது மாதிரி டெய்லி நியூ அரைவல் சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினமும் நாங்க போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இதெல்லாம் அந்த செல்ஃப்ல இருந்தது கொஞ்சம் 1000 ருபீஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய டிசைனர் ஒர்க் சாரீஸ். இதெல்லாம் 2000க்கு மேல இருந்த சாரீஸ் தான். ஸோ எல்லா ரேஞ்ச்லையும் 600ல இருந்து எல்லா ரேஞ்ச்லையும் இந்த தீபாவளிக்கான ட்ரெண்டிங் சாரீஸை நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ 795 ரூபாய் ரேட்ல இருக்கக்கூடிய ஒரு space silk சாரீ.
இது எல்லாமே jute cotton saree, sorry jute silk sarees. 1035 ரூபாய் ரேட்டில் இருக்கக்கூடிய jute silk saree. Rate அதே தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருந்ததுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். இதெல்லாம் அந்த ஜூட் சில்க்னு போட்டிருப்பாங்க இல்லையா, இந்த செல்ஃப்ல இருந்து எடுத்த சாரீ தான். இந்த சாரீ மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருந்ததுனால இதை பிரிச்சு காட்ட சொல்லியிருந்தோம். இது ஏதோ நக்கோடா ஃபேன்சி காட்டன் சாரீ அப்படின்னு சொன்னாங்க. நார்மல் jute silk மாதிரி இல்லாமல் வித்தியாசமா இருந்தது. மெட்டீரியலும் கொஞ்சம் டசர் மெட்டீரியல் மாதிரி தான் இருந்தது. 975 ருபீஸ் இந்த சாரியோட ரேட்டு. இதுலயே நிறைய கலர்ஸும் வச்சிருந்தாங்க. இது சாரியோட பிளவுஸ் அந்த பார்டர் கலருக்கு வந்துருது. ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அதே நக்கோடா ஃபேன்சி காட்டன் சாரீ தான். அதில் இருக்க நிறைய கலர்ஸ். இது எல்லாமே நிறைய கலர்ஸ் அதில் இருந்தது. எல்லாமே 975 ரூபாய் தான். இந்த சாரீ 713 ரூபாய் தான் போட்டிருந்தாங்க. இது ஒரு jute silk மாதிரி தான் இருந்தது. நல்ல ஒரு கரும் பச்சை கலர் ஜூட் சாரீ தான். 690 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரீஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே இருந்தது. இதெல்லாம் பெங்கால் காட்டன் சாரீ. பெங்கால் காட்டன்லயே இது ஒரு நியூ அரைவல் சாரியா வந்திருந்தது. சூப்பரா இருந்தது பாருங்க. 1110 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. லினன் மெட்டீரியல் மாதிரி தான் இருந்தது பார்க்கறதுக்கு. அதுல இந்த சாரி ரொம்ப அழகா இருந்தது. இந்த ஃபிளாரல் டிசைனிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சாரி பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பிரிச்சு பார்த்துடலாமா? கஸ்டமர் ஒருத்தங்க இந்த சாரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சாரியில இது முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல? அதுலயே நிறைய கலர்ஸ் இருந்தது. இதுவும் பெங்கால் காட்டன் தான். அதே 1110 ரூபாய் தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது.
இதெல்லாம் பக்கத்திலே இருந்த 2000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பியூர் காட்டன் சாரீ. பார்க்குறதுக்கு அப்படியே சில்க் சாரீ மாதிரி இருக்குல்ல, அந்த டவர் டிசைன் போட்டிருக்கக்கூடிய பியூர் காட்டன் சாரீ. இப்போ பார்க்குறது தார்வாத் காட்டன் சாரீ. நம்ம darwath cotton எப்போதுமே ரொம்ப பிளெயினாக பார்த்துருப்போம். இந்த சாரியெல்லாம் அதுலேயே ஒரு மாதிரி கோடுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு சின்ன சின்ன ஒரு ரெயின் டிராப்ஸ் மாதிரி போட்டிருந்த ஒரு சாரீ நியூ அரைவலாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. darwath cotton எப்போதுமே செட்டிநாடு காட்டன் மாதிரி தான் இருக்கும். அதுலேயே இது நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய சாரீ அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் செட்டிநாடு காட்டன், தார்வாத் காட்டன்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் இருந்துச்சு. இந்த பொம்மை கட்டியிருக்கிறது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ, 758 ரூபாய். நல்லா அந்த கோல்டன் கலர்ல ஜோதிகா சாரீலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இது அந்த டைப் சாரீ இல்லை, இது கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி பிளவுஸும் கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. இந்த ரோஸ் கலருக்கு இந்த மாதிரி பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இதுதான் சாரியோட பிளவுஸ். இதுவும் 758 ரூபாய். இந்த ஃபேன்சி காட்டன் செக்ஷன்லேயே நிறைய நிறைய நியூ அரைவல் கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டே இருந்தாங்க. இதுலேயே மகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருந்தது, அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல் த்ரெட் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சாரீ. இந்த ஃபேன்சி காட்டன் சாரீ 450 ரூபாய், 490 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இதுவும் ஃபேன்சி காட்டன் வெரைட்டி தான். ஆனால் இதில் மகேஸ்வரி சாரீஸ்னு போட்டிருந்தாங்க. அந்த ரெட் கலர் சாரீ பாருங்க. இந்த ரெட் கலர் சாரீ மகேஸ்வரி சாரின்னு போட்டிருக்காங்களா. இந்த சாரியோட ரேட்டு 500 ரூபாய். இதில் உள்ளது ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் தான், எதுவுமே பிரிண்ட் எல்லாம் கிடையாது. இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் தான். கரெக்டாக 500 ரூபாய் போட்டிருக்காங்க. இது பக்கத்தில் இருக்க க்ரீன் இருக்கு இல்லையா, அதுவும் இதே பேட்டர்ன் தான், 500 ருபீஸ். இந்த சாரீ கொஞ்சம் கூட இருந்தது, ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் ஜெரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. 700 ரூபாய்க்கு மேலே இருந்தது, 783 ரூபாய். ஃபுல்லாக அதில் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அதே மெட்டீரியல் தான். இது மீனா ரிச் பல்லுன்னு கொடுத்துருக்காங்க. 456 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இதுவும் த்ரெட் ஒர்க் சாரீ தான். நல்லா கான்ட்ராஸ்டாக இருந்தது அந்த த்ரெட் ஒர்க் எல்லாமே. இதெல்லாம் மடிப்பு எடுத்து கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக வரும். பார்க்குறதுக்குமே காட்டன் சாரீ மாதிரி தான் இருக்கும்.
பக்கத்தில் இருக்க இந்த எல்லோ கலர் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப மைல்டு எல்லோ கலர். 398 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இதுவுமே ஃபுல் த்ரெட் ஒர்க்கு தான். இதில் பிளவுஸ் இப்படி பிளைனாக தான் கொடுத்துருந்தாங்க. அதே கலரில் பிளைன் பிளவுஸாக கொடுத்துருந்தாங்க. இது சாரியோட முந்தானை. இது இந்த சாரியோட பிளவுஸ். இதில் புட்டா போட்ட பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு சூப்பரான சாரீ இருந்தது. கஸ்டமர் ஒருத்தவங்க எடுத்து பிரித்து பார்த்துட்டு இருந்தாங்க. இது லினன்லேயே லேட்டஸ்டாக லினனில் எம்ப்ராய்டரி போட்ட சாரீ. இது நம்ம முந்தானையும் நம்ம ஃப்ரண்ட் சைடு நம்ம மடிப்பெடுத்து கட்டுவோம் இல்லையா, அந்த சைடும் இந்த மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டரி. சாரி ஃபுல்லாக நமக்கு காலுக்கு கீழே அந்த முழங்காலுக்கு கீழே வந்து எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க. இது சாரியோட பிளவுஸ். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது. பக்கத்தில் பாருங்க ஒரு சாண்டல் கலர் சாரி இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு 1356 ரூபாய். அதே ரேட்டு தான் இந்த சாண்டல் கலர் சாரியும். ரொம்ப அழகா இருக்குல்ல, லினன்ல எம்ப்ராய்டரி சாரி. இதெல்லாம் பெங்கால் காட்டன் சாரி 1200 ரூபாய் ரேஞ்சில் வந்திருக்கக்கூடிய பெங்கால் காட்டன் சாரி. காட்டன் சாரி ரொம்ப விரும்பி கட்டுறவங்களுக்கு இந்த சாரியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு பெங்கால் காட்டன் சாரி பார்த்தோம். இதுவும் இன்னொரு பெங்கால் காட்டன் சாரி. பக்கத்துல இன்னொரு new arrival Bengal cotton saree இருக்குது பாருங்க. இந்த சாரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. இதை பிரிச்சு காட்டுவாங்க பாருங்க. இது சாரியோட முந்தானை. 758 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. சாரியோட பிளவுஸுமே நல்லா இருந்தது. அந்த முந்தானை மாதிரியே இருந்தது. இதுதான் சாரியோட பிளவுஸ். இதுல சில்வர்ல ஒரு ஜெரி கோடு மாதிரி போட்டிருக்காங்க. இதுலயே கோல்டன் கலர்ல ஜெரி கோடு மாதிரி போட்டிருந்தாங்க. இதுவுமே பெங்கால் காட்டன் சாரி தான். கோல்டன் கலர் ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் 758 ரூபாய் தான் இந்த சாரியும். இதுவுமே ஒரு Bengal cotton new arrival saree. இது எல்லாமே பெங்கால் காட்டன் சாரீஸ் தான். இது லினன்ல எம்ப்ராய்டரி சாரி. ரொம்ப அழகா இருக்குல்ல அந்த எம்ப்ராய்டரி. 1260 ரூபாய். அப்பதான் ஒன்று பிரிச்சு பார்த்தோம் இல்லையா, அதே டைப் சாரி தான் இதுவும்.
1186 Bengal cotton saree.
இது எல்லாமே பெங்கால் காட்டன் சாரி 1100 ரூபாய். மேலே வச்சிருக்காங்க பாருங்க அந்த லினன்ல ரொம்ப சூப்பரா இருந்ததுல எம்ப்ராய்டரி சாரி. அதே மாதிரி உள்ள சாரி தான் இதுவுமே. சாரி ஃபுல்லா அழகா த்ரெட்ல ஒர்க்கும் பண்ணியிருந்தாங்க. 1397 ரூபாய்.
இது ஒரு லினன் காட்டனில் எம்ப்ராய்டரி saree. இந்த ஃபேன்சி பட்டு saree ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு இருந்தது. இந்த ரேட்டுக்கும் இந்த அழகான saree இருக்குது அப்படின்றதுக்காக இதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். 397 ரூபாய் தான். கான்ட்ராஸ்டாக பிளவுஸ் முந்தானை கலருக்கே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளேயே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.